எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூரி உப்பலாக மேலெழும்பி வரணுமா, அதற்கான டிப்ஸு தான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ ஹோட்டல்லாம் நம்ம பார்த்தோம்னா maidhaவில் தான் பூரி செய்வாங்க. அதனால தான் அது வெள்ளை நிறத்தில் இருக்குது. maidha உடம்பிற்கு கெடுதல் விளைவிக்கும். பூரிக்கு மாவு பிசையும் போது கோதுமை மாவோட ஒரு டேபிள் ஸ்பூன் மக்காச்சோள மாவும் அரை டேபிள் ஸ்பூன் ரவையும் அரை டீஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து கலக்கி அந்த மாவை பூரியாக செஞ்சிங்கனாக்கா உப்பலான பூரி சமத்தாக வரும். மாவை ரொம்பவும் லூஸாக பிசையக்கூடாது, டைட்டாகவும் பிசையக்கூடாது, மீடியமாக பிசையணும். அதே போல் பிசைஞ்சு ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னு வச்சிங்களேன், மாவு தளர்ந்துரும். பூரிக்கு மாவை உருண்டை போடும்போது வெடிப்பு இல்லாமல் உருண்டை போடணும். அப்போ தான் தேய்க்கும் போது ரவுண்டாக வரும். இல்லைனாக்கா ஒரு மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வந்து அது பூரி போடும்போது ஒரு மாதிரி உடஞ்ச மாதிரி இருக்கும். அந்த ஏர் உள்ளே போயிடுச்சுனாக்கா பூரி உப்பி வந்தாலும் அமுங்கிடும். அது அதற்கடுத்ததாக நம்ம தேய்க்கும் போது, உருண்டை தேய்க்கும் போது கொஞ்சமாக மாவு போட்டு தேய்க்கணும். அப்படி இல்லைன்னா எண்ணெய் வச்சு தேய்க்கலாம். ஏன்னாக்கா நிறைய மாவு போட்டு ஒட்டாமல் வரணுங்கிறக்கா தேய்ச்சிருவோம். ஆனால் பூரிக்கு பூ எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது கீழே வந்து கருப்பு கலரில் அந்த மண்டி வந்துடும். எண்ணெயே ஒரு மாதிரி நாஸ்தி பண்ணிடும். அதனால அப்படி செய்யாதீங்க. பூரிக்கு வந்து எண்ணெயில் தேய்ச்சிட்டு இந்த பரத்திட்டு அந்த எண்ணெயில் போடுவோம் இல்லையா, அப்போ போடும்போது அந்த மேல் பாகத்தை போட்ட உடனே அழுத்தி விடணும். அழுத்தி விட்டிங்கனாக்கா நல்லா உப்பி மேலே எழும்பி வரும். ரெண்டாவது பூரியில் ஓட்டை விழாமல் பார்த்துக்கணும். இந்த ஜல்லி கண்ணி வச்சு குத்தாதீங்க, மேலே அந்த தட்டையை வச்சு அழுத்தி விடுங்க, சரிங்களா? அப்படி ஓட்டை விழுந்துருச்சுன்னு வச்சிங்களேன் பூரி அமுங்கிடும். ஓகேவா? அடுத்ததான் முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் பரத்துறது ரொம்ப நல்லது. அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் ஓட்டை விழாது, ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்கும், சரிங்களா? இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பூரி நல்லா உப்பி வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.